ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் இரவும் விடியவில்லை பகலும் போகவில்லை, அத்தியாயம் 5. காசிவேலின் மகனின் வண்டியில் இருந்து இறங்கிய அந்த வயதான பெண் மகளை முழுதாக கண்டவுடன் தான் உயிரே வந்தது. மகள் நின்ற கோலம் அதன் பின்தான் அவருக்கு உரைத்தது. ஒரு பெரிய மாலை இருவரின் கழுத்திலும் கிடந்தது. மகள் அவன் மார்பில் முகம் புதைத்து கட்டி கொண்டு நின்றாள். அதை பார்த்தவளுக்கு அதிர்ச்சியை விட ஆச்சரியம்தான் அதிகம். பின்னே அவள் அப்பா அண்ணனை கூட அதிகம் தொட்டு பேச விட மாட்டாளே மகள். அவள் எப்படி யாருன்னே தெரியாத ஒருத்தனை கட்டிக்கொண்டு நிற்கிறாள்? ரொம்ப பயந்துட்டாளோ? இல்லையே, பார்த்தால் அப்படி தெரியலையே. பயந்தால் மகள் என்ன செய்வாள் என்று அவருக்கு தெரியுமே. குட்டிமா என்றவர் கூப்பிட அவள் காதில் விழலை. சுற்றி இருந்த கூட்டத்தின் சத்தத்தில் குட்டிமா என்று சத்தமாக கூப்பிட பட்டென தலையை திருப்பி பார்த்தவள் அவள் அம்மாவிடம் ஓட நினைக்க புலி அவளை தன்னுடன் இறுக்கி கொண்டான். சுற்றிலும் நின்றவர்கள் அவனை ஒரு மாதிரி பார்க்க, டே புலி விடுடா அந்த பொண்ண என்று கார்த்திக் சொல்ல, சுற்றுமுற்றும் பார்த்தவன் மருதவேலின் தோளில் கிடந்த துண்டை எட்டி எடுத்து அவனுக்கும் அவளுக்கும் இடையே நுழைத்து அவள் மார்பின் மேல் போட்டவன், இப்ப போ என்றான். அப்போதுதான் அவள் நிலை சுற்றி இருந்தவர்களுக்கு புரிந்தது. கார்த்திக்கும் தன் மடத்தனத்தை நொந்து கொண்டான். அவள் அம்மாவும் நன்றியுடன் புலிக்கோனை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு, நீங்க என் கண்ணுக்கு என் குலசாமியாத்தான் தெரியுறீங்க தம்பி என்றார். இல்லைங்க, இங்கே குடியிருக்கும் இந்த தெய்வம்தான் மோசமான அசம்பாவிதம் நடக்காம தடுத்து எங்க 4 பேரையும் காப்பாற்றியது என்றான். அவன் 4 பேர் என்றதும் புரியாமல் கார்த்திக் பார்க்க, வெள்ளையனுங்க தாண்டா, நான் சொன்னதை சரியா அந்த நேரம் புரிஞ்சுக்கிட்டு இவளை காப்பாற்ற எனக்கு உதவி செஞ்சானுங்க என்றான். அட ஆமால்ல என்றான் கார்த்திக். மாடுகளை கூட மனிதனைப் போல் நேசிக்கும் அவன் குணம் கண்டு அந்த அம்மா நெகிழ்ந்து போய்விட்டார். அந்த நேரம் அந்த விலை உயர்ந்த காரை அங்கே கூட்டத்தை விலக்கி கொண்டு வந்தார் அவர்களின் பிஏ. சாரி மேம், இந்த கூட்டத்துக்குள்ளே வர முடியலை, கார் போகணும், வழி விடுங்கன்னா. சுற்றி போயா, ஏம்பட்டு கூட்டத்தில் எப்படி போக முடியும், போ எட்டி போன்னு விரட்டுறாங்க. ஒரு வழியாக பேசி சமாளித்து வர்றதுக்குள்ளே எனக்கு உயிரே போயிட்டு வந்துருச்சு. பாப்பா என்னம்மா பண்ணுறாங்க, பயந்துட்டாங்களா என்றார் அவர் பாசமாக. ம் ஆமாம் என்ற அந்த பெண்ணின் அம்மா மகளை அணைத்து பிடித்து அவளை காரில் ஏற்றிவிட்டு, எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க என்று கையெடுத்து கும்பிட்டவர் தானும் காரில் ஏறி அமர்ந்தவர், அவங்க வீட்டுக்கு போங்க என்றார். கார் மெல்ல நகர்ந்தது. அப்பா மாதிரியான வெளிநாட்டு கப்பல் மாதிரியான வெளிநாட்டுக்காரை மக்கள் அதிசயமாகத்தான் பார்த்தார்கள். காசிவேல் மகனிடம், நம்ம வீட்டுக்கு தான் போகிறாங்க, நீங்கள் போய் அவங்கள கவனிச்சுக்குங்க, நானும் இதோ வந்துடுறேன் என்றவர் மருதவேலிடம் திரும்பி, சின்ன மாட்டு பந்தயத்தை முடிச்சுட்டு பரிசு தொகையை கொடுத்துட்டு வா, அவங்க ரொம்ப பெரிய இடம் வந்திருக்காங்க நம்ம வீட்டுக்கு, நான் போய் ஆகணும் என்றவர் போய்விட்டார். புலி சின்ன மாடுகளை கவனி என்று மருதவேல் சொல்லும் முன் மாரியிடம் போய் அதை பற்றி தான் பேசிக்கொண்டு இருந்தான். உறவினர் பையனின் வண்டியில் வந்து இறங்கிய இந்திரவதி வரும்போது பார்த்தது மகனும் அந்த பெண்ணும் மாலையுடன் நின்ற அந்த காட்சியைத்தான். ஏனோ அவருக்கு அத்தனை மன நிறைவாக இருந்தது. அந்த பெண்ணின் அம்மா வந்து கூட்டிச் சென்றதும் ஏனோ பொசுக்குன்னு எதையோ கைப்பொருளை இழந்த மாதிரி ஒரு உணர்வு. அந்த பெண்ணின் அம்மாவையும் அவர் போட்டிருந்த நகைகளையும் அவங்க காரையும் பார்த்ததும் பொசுக்குன்னு போச்சு. ச்சே, யாரோ பெத்த பொண்ணு மாடு தள்ளி சக்கரத்தில் விழுக இருந்தா என்ன ஆகும்? ச்சே, மாடும் வண்டியும் குடை சாஞ்சிருக்கும்ல. புலிக்கோன் வண்டியை விட்டுட்டு குதிச்சிருவான், அவனுக்கு ஒன்றும் பெருசாக ஆகியிருக்காது. ஆனால் அந்த பொண்ணு பாவம் இல்லையா, சின்ன பொம்மை மாதிரி அழகாக இருந்தது. அதுவும் புலிக்கோனின் மடியில் இருந்த போது சிவனின் மடியில் இருக்கும் பார்வதியை பார்த்தது போல் அவருக்கு தோன்றியது. பேராசை பெருநஷ்டம். சாதாரண நம்ம ஊர் பொண்ணுகளை கட்டுறதுக்கே பெரும்பாடாக இருக்கு. யார் பொண்ணு கொடுப்பா? புலிக்கோன் தனி மனுஷனாக இருந்தால் யாரும் கண்ணை மூடிக்கிட்டு பொண்ணை கொடுப்பாங்க. ஆனால் அவன் தனி இல்லையே, அவனை சுற்றி அவன் குடும்பம் என்ற கூட்டம் இருக்குமே. எங்களை பார்த்து தானே எல்லாரும் அவனுக்கு பெண் கொடுக்க யோசிக்கிறாங்க. நாங்களும் வாய்விட்டு யார்கிட்டேயும் பெண் கேட்க முடியலை. எப்படி கேட்க முடியும்? வாழா வெட்டியா புருஷனை விட்டுட்டு பிறந்த வீட்டில் வந்து ஒருத்தி இருக்கிறா. இன்னும் கல்யாணம் ஆக வேண்டிய குமரி ஒருத்தி இருக்கா. அம்மா, அப்பா, தம்பி, அண்ணே, அண்ணி, அவங்க பிள்ளைக என்று எத்தனை பேர் அவன் காலை கட்டி கொண்டு கிடக்கும் போது அவனால் எப்படி எங்களை உதறிவிட்டு போக முடியும்? அப்படி போறதா இருந்தா அவனுக்கு எப்போவோ கல்யாணம் ஆகியிருக்கும். பெருமூச்சு விட்ட இந்திரவதிக்கு பந்தயம் பார்க்கும் மனநிலை இல்லை. வீட்டிற்கு போய்விட்டார். குடும்பத்தார் நடந்து வருவதற்குள் அந்த பெண்ணை அவள் அம்மா காசிவேல் வீட்டிற்கு காரில் கூட்டி போய் விட்டதாகச் சொல்லவும் புஸ் சென்று போனது பெண்களுக்கு. இனி எதுக்கு நடந்து பொட்டலுக்கு போகணும், இங்கேயே நின்று சின்ன மாட்டை பார்த்துட்டு வீட்டுக்கு போகலாம் என்றார் நிரல்வதி. சரி என்று அங்கேயே நின்று விட்டார்கள். சின்ன மாட்டு பந்தயம் இரண்டு பிரிவாக நடந்தது. இப்போ புலிகோனின் கவனத்தில் இருந்தது பந்தயம் மட்டும்தான். ஒரு வழியாக மாறி இரண்டாவதாக வந்தான். பரிசு தொகையை அவர்கள் பகுதி MLA வழங்கினார். கூட்டம் கைதட்டி ஆர்ப்பரித்தது. அதன் பிறகு வந்த ஆட்கள் மெல்ல கலைய தொடங்கினார்கள். முதலில் புலி மாரி சுரேஷ் மற்றும் அவனுடைய ஆட்களிடம், மாட்டை தோப்புக்கு கொண்டு போயிடுங்க. வண்டியை கொடுத்ததுமே சுரேஷ் அதை வாங்கி என் வீட்டுக்கு கொண்டு போய் அம்மா கிட்ட கொடுத்துரு. நம்மளோட மற்ற வண்டிகளை தோப்புக்கு கொண்டு போயிடுங்க என்றான். அந்த தோப்பு மருதவேலின் தோப்பு. அங்கேதான் வண்டிகளை வைக்க பாதுகாப்பான ஷெட்டும் மாட்டு கொட்டகைகளும் இருக்கு. அங்கேதான் மாடுகள் இருக்கும். அங்கேதான் பயிற்சிகளும் கொடுப்பார்கள். எனவே அவர்கள் செய்ய வேண்டியதை சொன்னவன் பரிசு தொகையை மாறி கொடுத்ததையும் தன்னிடம் உள்ளதையும் வீட்டுக்கு கொண்டு போய் வர்றேன் என்றும் வீட்டுக்கு போயிட்டு வர்றேன். வெளியூரிலிருந்து வந்த மற்ற போட்டியாளர்களுக்கு வண்டி மாடு வைக்க தனித்தனியாக தோப்பில் இடம் கொடுத்திருந்தார்கள். ஊரில் உள்ளவர்களின் தோப்பு தான். கோவில் கமிட்டியார் அனுமதி வாங்கி விடுவார்கள். ஒவ்வொரு போட்டியாளர்களையும் சென்று நேரில் பேசி விடை கொடுத்தான். எல்லாரும் ஒன்று போல சொன்னது, சிவனும் பார்வதியுமா வந்தீங்க என்றுதான். அவன் பேச்சை மாற்றி சமாளித்து அவர்களுக்கு ஏதாவது உதவி தேவையான்னு கேட்டு அதை தன் ஆட்கள் மூலம் செய்யச் சொல்லி அனைவரையும் வழியனுப்பிவிட்டு தோப்புக்கு சென்றான். அங்கே வெள்ளையனுங்க விச்சிராந்தையாக படுத்து ஓய்வு எடுக்க அவனை பார்த்ததும் எழுந்து அவனிடம் வந்து நிற்க அவற்றை கட்டி கொண்டவன் நெற்றியில் முத்தமிட்டு, தேங்க்ஸ்டா, இன்னைக்கு மட்டும் நீங்கள் நான் சொன்னதை சரியாக புரிஞ்சு நடந்துக்கலைனா இந்நேரம் ஒரு உசுறு கண்டிப்பாக போயிருக்கும்டா. அதுவும் பொண்ணு ரொம்ப மென்மையாக இருந்தா, அவ மேலே உங்கள் கால் பட்டிருந்தா போதும், வண்டி சக்கரம் ஏறி இருந்தா ஆத்தாடி வேணாமடா, என்னால் நினைக்கவே முடியலை. நீங்கள் செஞ்ச இந்த உதவியை நான் எப்பவும் மறக்க மாட்டேன்டா என்று திரும்பவும் இருவரையும் அழுத்தத்தோடு கட்டிக்கொண்டு கொஞ்சி முத்தமிட்டான். இவர்களை பார்த்து கொள்ளும் முனியன், புலி நீ சொன்னா எல்லாம் கேட்பானுங்க, நான் சொன்னா தான் கேட்க மாட்டானுங்க. எல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் புரியும், ஆனால் கேட்காத மாதிரி இருப்பானுங்க. அதுவும் 4 நாள் முன்னாடி கடலை காட்டுக்குள்ளே போய் தின்னுட்டு எனக்கு திட்டு வாங்கி கொடுத்தானுங்கல்ல என்று முனியன் சொல்ல, தப்பு உன்மேலதான் முனியா, இவனுங்களுக்கு பச்சை கடலை செடினா அல்வா சாப்பிட்ற மாதிரி அவ்வளவு பிடிக்கும். அப்போ நீ என்ன பண்ணியிருக்கணும், அவனுங்களை ஒழுங்காக கட்டி போட்டிருக்கணும். அதை செய்யாமல் போனது ஓந்தப்பு. அவனுங்களை குறை சொல்லாத. ஒரு தடவை கடலை செடியை தின்னுட்டானுங்க, இனி அங்கே போகத்தான் பார்ப்பானுங்க, ஜாக்கிரதையாக பார்த்துக்க என்றவன் அந்த தோப்புக்குள் மிகப்பெரிய ஷெட்டு ஒன்று போட்டிருப்பார்கள். ஏனென்றால் விளையும் தானியங்களை சுத்தப்படுத்தி பாதுகாக்கும் இடம் அது. அங்கேதான் பெரும்பாலும் புலிகோன் பகலில் இருப்பான். அவனுடைய உடைகளும் அங்கே இருக்கும். நேரடியாக கேணிக்கு போய் மேலே இருந்து ஒரே குதி குதித்து நீந்தியவன் 10 நிமிடம் அப்படியே தண்ணிக்குள் மிதந்தபடி கிடந்தான். இப்போதும் அவள் முகமும் மார்பும் அவன் நெஞ்சில் பதிந்து இருப்பது போல் பிரம்மை வர தன் தலையை உலுக்கிக் கொண்டவன், அடுத்த வீட்டு பெண், இது என்ன நினப்பு என்று தன்னையே கடிந்து கொண்டான். அவன் உடல் தொட்ட முதல் பெண் அல்லவா? அவனும் ஒரு ஆண்தானே. அவனுக்குள்ளும் சில உணர்வுகள் தலை தூக்கத்தான் செய்தது.
தலையில் தட்டி அடக்கி விட்டான். குளித்து வெள்ளை வேட்டி சட்டை கட்டி தலை சீவி வெளியே வந்தபோது இந்திரவதி, ஏம்பா வந்து ஒரு வாய் சாப்பிட்டுட்டு வரக்கூடாதா என்றபடி வந்தவர் கையில் ஒரு வாழை இலையை அறுத்து கொண்டு வந்தவர் மகனுக்கு சாப்பாடு போட்டார். கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல். புலிக்கோன் சம்மணம் கூட்டி அமர்ந்து சாப்பிட்டான். அந்த நேரம் முனியன் வரவும், முனியா சாப்பிடவா, உனக்கும் சேர்த்து தான் கொண்டு வந்திருக்கேன் என்று இந்திரவதி சொல்ல, வேண்டாமத்தா, நாளைக்கு கறிக்கஞ்சியில் நாளைக்கு வர்றேன் வீட்டுக்கு சாப்பிட என்றான். அது நாளைக்கு, ஏன் இன்னைக்கு என்ன பண்ணுது, இன்னைக்கு விரதமா என்று இந்திரவதி கேட்க, இந்த கத்திரிக்காய் கழுதையைத்தானே நானும் காலையில் போட்டு வச்சேன், அப்புறம் என்ன என்றான் முனியன். 40 வயது, நல்ல உழைப்பாளி. பொண்டாட்டி பிரசவத்தில் செத்து போச்சு. அதுக்கு பிறகு அவனுக்கு வாழ பிடிப்பே இல்லை. ஏனோ தானோ என்று திரிஞ்சான். அவனை கூட்டி வந்து இந்த மாடு கண்ணுகளோடு பழக விட்டு அதை பார்த்து கொள்ளும் வேலையை கொடுத்தான் புலிக்கோன். இப்போ பெரிய மாடு 2 செட்டு நிற்கிது. ஒரு செட்டு வெள்ளையன், இன்னொன்று ஜோடி கருப்பண்ணன். சின்ன மாட்டில் 2 ஜோடி, ஒரு ஜோடி செவலக்காலை, இன்னொன்று மயிலக்காலை. இது போக வருங்காலத்துக்கு பந்தய மாட்டுக்காக 4-5 கண்ணுக்குட்டியை வாங்கி வளர்க்கிறார்கள். இவற்றை தீனி போட்டு குளிப்பாட்டி சாணி அள்ளி கொட்டி சீக்கு சரங்கு வராமல் பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு முனியனுக்கு. அவன் செய்த வேலையை மேற்பார்வை பார்ப்பது புலிக்கோன்தான். புலிக்கோன் தேவையில்லாமல் ஒரு பேச்சு பேச மாட்டான். அம்மாவிடம்தான் சற்று பேசுவான். பின்னே குடும்ப வரவு செலவு பண்ணுறது அம்மா, காசு கொடுக்கறது இவன் தானே. மகன் சாப்பிட்டு முடித்ததும் தண்ணி கொடுத்து விட்டு, அருமை புருஷன் திருவிழாவுக்கு பந்தயம் பார்க்க அவங்க சித்தி வீட்டுக்கு வந்திருக்காரு. நம்ம பிள்ளைங்க நிற்கிற இடத்துக்கு எதிர்த்தாப்புல வந்து நின்று பொண்டாட்டியை பார்த்தவர் சித்தி மக கிட்ட சொல்லி பிள்ளைய வாங்கியார சொல்லி தூக்கினாராம். உன் தங்கச்சிக்கு இம்புட்டு கோவம் எதுக்கு? ஆத்தாகாரி கிட்ட பேச வக்கில்லாத மனுஷனுக்கு புள்ள மட்டும் வேணுமாக்குன்னு புள்ளைய கொடுக்க மாட்டேன்னுட்டாளாம். நிரலு தான் போடி போக்கத்தவளே. ஆம்பளைக 90 பேரை பிள்ளைகளை ஆம்பளைக 90 பேர் பிள்ளைகளுக்காகத்தான் பொண்டாட்டியவே வச்சுக்கிறானுங்க. அவர் புள்ளைய பார்க்க நீ என்னடி என்று அதட்டி புள்ளைய அவன் நாத்தனார்கிட்ட கொடுத்து விட்டுருக்கா. அந்த பையன் பிள்ளைக்கு துணிமணி பொம்மை எல்லாம் வாங்கி கொண்டு வந்திருக்கு என்றார்.